Hi friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு அருமையான ஆரோக்கியமான பருப்பு பாயாசம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பருப்பு பாயாசம் செய்கிறதுக்கு நான் ஒரு கிளாஸ் அளவு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இதை ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துடலாம். இது அளவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 200 கிராம் அளவு பாசிப்பருப்பு. இப்போ இதை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ பாசிப்பருப்பை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவியாச்சு. இப்போ இது வாசனை வர்ற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து பாயாசம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ருசியாக இருக்கும், நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். கொஞ்சம் கருக விட்டுறாமல் வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், நல்லா பருப்பு வந்து நல்லா வறுபட்டு வாசனை வந்துடுச்சு, கொஞ்சம் கலரும் மாறிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ எந்த கப்பால் நான் பாசிப்பருப்பு எடுத்தோன்னா அதே கப்பால் 4 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா பருப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப குழ குழன்னு வெந்துடும். அதுக்காக வந்து கொஞ்சம் தண்ணி தாராளமாக வச்சாதான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ 4 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டுடலாம். இதை மூடிட்டு வெயிட் போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சா உங்களுக்கு நல்லா வெந்துடும். ஒரு 5 விசில் வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சிடலாம். நம்ம பருப்பு எடுத்த அதே கிளாஸாலேயே நம்ம 1.25 டம்ளர் அளவு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்னும் ஸ்வீட்டாக நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 1.5 கிளாஸ் அளவு கூட நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 கிளாஸ் சேர்க்குறேன். அதே கப்பால் அரை கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது வெல்லம் கரைஞ்சி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஜவ்வரிசியை வேக வச்சிடலாம். இது ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ ஜவ்வரிசி வேக வைக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துடலாம். இப்போ நெய் நல்லா சூடாகட்டும். அதில் முந்திரி ஒரு கைப்பிடி முந்திரி, ஒரு கைப்பிடி திராட்சை சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே நெய்யிலேயே ஒரு அரை கப் அளவு ஜவ்வரிசி சேர்க்குறேன். பாசிப்பருப்பு எடுத்த அதே கப்பால் தான் நான் ஜவ்வரிசியும் சேர்க்குறேன். இப்போ இந்த நெய்யிலேயே இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அதே கப்பால் 2 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா இதை வேக விட்டுறலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம கொதிக்க வச்ச வெல்லத்தை சேர்த்துடலாம். நான் வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் வெல்லம், நாட்டு சக்கரை, கற்கண்டு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். வெல்லம் சேர்த்து நல்லா கொதிச்சு நல்லா திக்காயிடுச்சு. பாருங்க, இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம ஒரு கால் மூடி அளவு தேங்காய் துருவல் எடுத்து நல்லா மிக்சியில் அடித்து நல்லா பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இது ஒரு அரை கப் அளவு தேங்காய் பால், அதை சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாங்க. ஏலக்காய் தூள் வந்து சர்க்கரையோடு சேர்த்து அடித்து வச்சுருக்கிறதுனால வெள்ளை கலராக இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம பாயாசம் ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ நல்லாவே கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஜவ்வரிசி பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு ஆரோக்கியமான பாயாசம் கூட இது. இந்த மாதிரி பருப்பு பாயாசம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.